எறா.
மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
நெத்திலி, எறா. அந்த சங்கரா வேறு, இந்த சங்கரா வேறு.
இது என்ன சங்கரா?
இதுவும் சங்கரா, இது சின்ன சின்ன சங்கரா கலந்த மீன்.
இதுவும் சங்கரா தான். அந்த சங்கரா காட்டுங்க பார்க்கலாம்.
இது வந்து பெரிய சங்கரா.
இவ்வளோ பெருசாக இருக்குது.
ம் இது நானூறு, நானூற்றி இருபது ரூபா ஒரு கிலோ.
எவ்வளோ? ஒரு கிலோவா?
நானூற்றம்பது ரூபா உடனே நானூற்றி இருபது ரூபா.
இது என்ன மீன்?
இது தேங்காய் பாறை. இது ஊடேன்.
ஊடை, தேங்காய் பாறை. இருடா செல்லம், இரு இரு.
இது நெத்திலி.
எறும்பு இருக்குது பாரு, அது நெத்திலி தெரியுது.
எறா உள்ளே இருக்குது.
வேற என்ன? நண்டு எதுன்னு வந்துக்கா? நண்டு,
நண்டு இன்னைக்கு எடுத்துகிட்டு வரல, நாளைக்கு எடுத்துகிட்டு வரேன். இன்னைக்கு
தேங்காய் பாறை எடுத்துன்னு வந்துருங்க. அது எவ்வளோ தேங்காய் பாறை?
நானூறுரூவா தேங்காய் பாறை.
எல்லாமே நானூறுரூபா தானா?
இது முந்நூறு, இது முந்நூறு. சங்கரா நானூற்றம்பது ஓடணும்.
நானூற்றம்பது ரூபா போடணும், ஆனால் நானூறுரூபான்னு கொடுக்குறீங்களா?
நான் நானூற்றி இருபதுன்னு கொடுக்கு.
ஹேய், வாய் வைக்கிது பாரு.
சே இரு, இன்னும் வாங்கவே இல்லை அவங்க.
சரி, இந்த பாறை மீனில் இது முள் இருக்காது இல்லை இந்த அளவுக்கு?
முள் இருக்காது.
ஏய் இரு, தேங்காய் பாறை தானே அது?
தேங்காய் தேங்காய் பாறை இல்லை. ம் ஆமாம், பேரே தேங்காய் பாறை தான்.
அது பேரே தேங்காய் பாறை. சரி,
இது ஊடேன்.
எது வாங்குறதுன்னே தெரியல. நீ இந்த சங்கரா மீனை வேற நானூறுரூபான்னு சொல்கிற. நான் எதை வாங்குறது சொல்லு?
இல்லை, அதை சொல்லி விட வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ
இல்லாட்டா வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேன். ஒருத்தவ ஒரு கிலோ கேட்டாங்க, ஒரு கிலோ கொடுக்க மாட்டாங்கல்ல காலையில் எங்களுக்கு.
ம் ஓஹோ,
அதனால் ரெண்டு கிலோவாக எடுத்துகிட்டு வந்தேன்.
ஊடா மீன் அது எவ்வளோ?
இரநூறு அரை கிலோ. எல்லாம் இதில் உள்ளதே.
அதுவும் எல்லாமே ஒரே வேலை.
இல்லை, இதில் இதில் உள்ள மீன் தான்.
சரி, இது காட்டு. இது அது மண்டைய நல்லா புதுசாக தான் இருக்குது. சூப்பர். அது கூட நல்லா தான் இருக்கும்.
ஆமாம், இந்த சங்கராவும் நல்லாயிருக்கும்.
அது போடுங்க. இந்த சங்கரா எப்படி இருக்கும்? முள் இருக்குமா?
முள் இருக்காது இதில், சதையாக இருக்கும்.
அது என்ன விலை? அது என்ன விலை சங்கரா?
நூற்றம்பது ரூபா அரை கிலோ.
இது அரை கிலோ நூற்றி ஐம்பதா?
ம் முள் இல்லாமல் நல்லா சதையாக இருக்கும் அது. இதில் முள் இருக்கும், இதில் முள் இருக்கும், இதில் முள் இருக்கும், இதில் முள் இருக்காது.
அதுலேயே முள் இருக்குமா? ம்
அவ்வளோதான், கொஞ்சம் சதையாக இருக்கும்.
சரி, இந்த ஊடாவை போட்டுரு. ஊடா குழம்பு அது நல்லா தான் இருக்கும், குழம்பு வைக்கிறதுக்கு. அதித்தி, உனக்கு என்ன மீன் வேணும்?
நான் நண்டு நாளைக்கு எடுத்துகிட்டு வந்தால் நல்லா இருந்தால் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஊடா ஊடா
கூட ரெண்டு தான் கிடக்கு.
ரெண்டு தான் இருக்குதா? பாறை மீன் இருந்தால் போடு. இரு, அவங்க எடைய போடுறாங்க, நான் பார்க்கவே முடியல. ஆ
கப்பா பாத்திரம் எடுத்து இன்னைக்கு பாத்திரம் எடுத்துகிட்டு வரல.
இருடா, இந்தா.
இவ வச்சு போறவா அதிகமாக பாட்டிக்கிட்டே போய் உட்காந்துறாங்க.
வேற என்ன?
வேற எதுவும் வேற எதுவும் மீன்லேயே என்ன வாங்குறது?
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். சரி, நாளைக்கு நண்டு எடுத்துகிட்டு வந்தா தார்.
ஆ, எவ்வளோ விலை அது?
இரநூறுவா தாரு.
சரி.
இந்த ஒருத்த இப்போ மொட்டையை மொட்டை மொட்டை புதுசாக ஒன்று வருது, அதுதான் இருக்கும்.
ஆ
அங்கே உட்காந்துருந்தா அதுதான் இருக்கும்.
ஆ அப்படியா?
ஒரு வயசான பொம் ஒரு ஒரு அம்மா தழும்பு போட்ட பொம்பளை தானே குள்ளம்மா,
யாரு
ஆமாம்,
அங்கே மீன் விற்றது.
அவருக்கு அது அங்கே அந்த ஏரியாலாம் தெரியாது.
அதான்
இருடா தங்கம்,
இன்னொரு காணுமே.
என்ன வேணும்? அதோ அந்த பக்கம் இருக்குது பாரு, உன் பக்கத்துலேயே இருக்குது, தேடிங்க கிடக்குற. மீன் கட் பண்ண போகிறாங்க, நம்ம பார்க்கலாம் வா. மச்சி நீங்கள் போங்க, டைம் ஆகுது பாரு.
என்ன வா தண்ணி பிடிச்சி கொண்டு வா.
ஆ, நான் கொண்டு வரேங்க. ஒரு சொம்பு எடுத்துன்னு வாங்க. குடிப்பீங்களா தண்ணி?
குடிப்பேன்ல.
ஒரு சொம்பு எடுத்துன்னு வாப்பா, குடிக்கிற தண்ணி எத்தா.
இது என்ன நினச்சாலும் நினச்சிக்கோங்க, உங்கள்கிட்ட குடிக்கிறதோட எங்கனையும் குடிக்க மாட்டேன். இன்னொரு வீட்டில் குடிப்பேன், அதோட சரி.
ஆ
சூஸ் வாங்கி குடிச்சிட்டு வந்துடுறது.
ஆ
எனக்கு மனசு போக மாட்டேங்குது சில வீட்டுகளில் குடிக்கிறது.
இதில் வந்து பெறால் அதிகமாக இருக்குது இல்லை?
ஆமாம், இந்த மீன் நல்லா இருக்கும்ல கூட.
ஆனால் மீன் நல்லாயிருக்கும் இது, அதனால தான் நான் வாங்குறேன். என் பேத்தி அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் ஏன் வரலையா? நான் ஆ புதன்கிழமை மறுநாள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை
அம்மா இல்லை வந்தா என்ன குரல் கொடுத்துட்டு தானே போனேன்.
நான் வருவேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணின்னு இருந்தேன் நான். வாங்க
ஐயோ வந் இல்லை வந்தேன் வந்தேன் வந்தேன்.
அன்னைக்கு சரி வரல அப்படின்னு சொன்னோன்னு சரி அன்னைக்கு செய்யலை. ம்
புதன்கிழமை இதாக இருக்குண்டு.
இவன் மீன் மீனுன்னா ஓடி வரா.
ஆ ஆ
மீன் மீன்காரம்மா அப்படின்னு சொ குரல் கேட்டான்னா மீன்காரம்மா வந்துக்கிறா, வராங்களா பாரு அப்படின்னு சொன்னோன்னே ஓடி வரா.
அதான் சொல்கிறாரு அதான் சொல்கிறாரு அண்ணே, அங்கே ஒரு மீன்கார பொம்பளை விற்கிது, சட்டையே பண்ணலை, உங்களுக்காகவும் ஓடியாருது.
அதுக்கு மீன்னா பிடிக்கும். என்னடா செல்லம் இரு,
என்ன குடி குடி தண்ணியை பிடிச்சிட்டு வந்திருக்கேன், வேணும்னா குடி.
ஒரு மண்ணு பாரு. ஆ சரி, அவ கையில மண்ணா,
ம் சரி. ம் ம்
நீ எதுக்கு தரையில கை வச்ச? ஆ, நல்லா இருக்கும் அந்த மீன்.
என்ன பண்ணுறாங்க பாட்டி? அதித்தி என்ன பண்ணுறாங்கம்மா?
அங்கே மீன் விலை குறைஞ்சிருச்சுன்னு டிவியில் பார்த்துக்கிட்டு சொல்லுதுங்க.
ஆ.
அங்கே மீன் போனோம்னா எவன் யாரும்மா சொன்னா அப்படின்னு நம்மகிட்ட தானே சண்டைக்கு வராளுங்க.
ஆ.
ஆம்பளை எப்படி போ பொம்பளை ஆ
அதாவது ஒரு ஒரு ஊருக்கு ஒரு வேலை இருக்குது. இப்போ நம்ம சென்னையில் என்ன என்ன வேலை அப்படின்றது நமக்கு தெரியும். ஒரு ஒரு ஊர்லேயும் வந்து கம்மியாக தான் ரேட்டு சொல்கிறாங்க. அது இங் ஆனால் இங்கே கிடையாது, அது வெளி இடத்துல, இந்த தூத்துக்குடி சைடு, ம் கன்னியாகுமரி சைடு, திருநெல்வேலி.
ம் ம்
நானும் பார்க்குறேன், ரேட் கம்மியாக தான் இருக்குது.
ம்
இருந்தாலும் நம்ம சென்னையில் அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு இருக்குல்ல. அங்கே இங்கே தான் பார்க்கணும் நம்ம. அந்த ஊர் விலையெல்லாம் நம்ம எதுக்கு பார்க்கணும்? என்னடா பட்டே இருடா. ஏய் எவ்வளோ ஈ வந்துருச்சு பாரு. உனக்கு மீன் ரெடி ஆயிடுச்சு அதித்தி. சூப்பராக இருக்குது, புதுசாக இருந்துச்சு.
இன்னைக்கு தான் பெரிய மீன்.
இன்றைக்கி தான் பெரிய மீன் வாங்கியிருக்கேன்.
வஞ்சரம் வாங்கலாம்னு பார்த்தேன்,
வஞ்சரம் வேணாம். வஞ்சரம் ஆ வஞ்சரம் வந்து வஞ்சரம் விட அந்த வவ்வால் இல்லை, அதுதான் நல்லாயிருக்கும்.
ஆனால் நல்லா கரும்பாக இருக்குது. ஆ கிலோ அரை கிலோ முந்நூறுரூவா கூட. ஆ அதுக்கு
எனக்கு வஞ்சரம் மீன் டேஸ்ட்டை விட வவ்வால் மீன் டேஸ்ட்டு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
வஞ்சரம் வவ்வால் கொஞ்சம் இறக்கமாக இருக்குது.
ஆ
வவ்வால் வஞ்சரம் தான் புதுசாக வந்து கிடக்கு.
ஆ
என் பேரனுக்கு வவ்வால் தான் பிடிக்கும். வவ்வால் மீன் ஆ குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த மீன் இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆமாம், அதனால் எனக்கு இந்த வஞ்சர மீனை விட எனக்கு வவ்வால் தான். அதே ரேட்டு தான், அதுவும் ஒரே ரேட்டு தான் விற்கிறாங்க இல்லை.
ஆமாம்,
அதனால் அந்த வஞ்சரத்தை எடுத்து உயர கட்டிட்டேன் நான்.
வஞ்சரத்தில் வறுத்தா நல்லாயிருக்கும், முள் இல்லாமல் இருக்கும், அவ்வளோதான்.
முள் இல்லாமல் இருக்கும், அவ்வளோதான். ஒன்றும் டேஸ்டெல்லாம் அப்படியே சொல்லிக்கிற மாதிரிலாம் இருக்காது. வவ்வால் மீனா வஞ்சிரமான்னு பார்த்தா எனக்கு வவ்வால் மீன் தான் சொல்லுவேன். ஏய் அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சே.